காட்பாடி அடுத்த பழைய காட்பாடி பகுதியில் அர்ஜுனன் தவசு நிகழ்ச்சி விமரிசையாக நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் காட்பாடி அடுத்த பழைய காட்பாடி கணக்கர் தெரு ராஜாஜி நகர் பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ திரௌபதி அம்மன் கோயில் அக்னி வசந்த விழா கடந்த மாதம் 21ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து மகாபாரத கொடியேற்றமும் அதனைத் தொடர்ந்து பாரத கொடியேற்றமும் நடைபெற்றது. அன்று முதல் தினந்தோறும் காலை மற்றும் மாலை வேளைகளில் ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு விசேஷ பூஜைகள் நடத்தப்பட்டு வருகின்றது. இதனைத் தொடர்ந்து தினந்தோறும் மகாபாரத சொற்பொழிவு நடைபெற்று வருகிறது. இரவு வேளையில் மகாபாரத தெருக்கூத்து நாடகம் நடைபெற்று வருகிறது. இதனையடுத்து அர்ஜுனன் தபசு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் குழந்தை வரம் வேண்டி விரதம் இருந்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். இதனால் திருமணமான பெண்கள் குழந்தை வரம் வேண்டி காப்பு கட்டி விரதம் இருந்து அர்ஜுனன் தபசு மரம் ஏறும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் சுற்றுப்புற கிராமங்களிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் கலந்து கொண்டனர்.